இந்த 10 வேலை செய்யறவங்க குண்டாக்கிக்கிட்டே போவாங்களாம். நீங்களும் இதான் செய்றீங்களா? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஓடி ஆடி வேலை செஞ்சாதான் மன அழுத்தம் அதிகமாகுது, உட்கார்ந்தபடியே வேலை செஞ்சா மனசை இலகுவாக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா நாள் ஃபுல்லா உட்கார்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா தான் மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும் அப்படின்னு ஆய்வுகள்ல சொல்லப்படுது. உடலை பாதுகாத்தல். நம்முடைய உடம்பை பாதுகாக்கிறது, கட்டுக்கோப்பா வச்சிருப்பது எவ்வளவு முக்கியமானது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா அதை மாலை 3 மணிக்கு நம்ம தேவையில்லாத நொறுக்கு தீனி, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது மூலமா கட்டாயமா மறந்து போயிடுறோம். வேலையும் எடையும். பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே உடம்பு கூடி போகாம இருக்கிறதுக்கு தினம் தினம் போராடிட்டு இருப்போம். அதில் நம்ம நம்முடைய பழக்க வழக்கத்தையும் உணவு மட்டுமே காரணமா சொல்றோம். ஆனா நம்ம பார்க்கக்கூடிய வேலையும் எடை இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனா இருக்குங்க. அதையும் நான் சொல்லக்கூடிய இந்த 10 வேலை செய்யறவங்களுடைய உடை எடை வந்து கூடிக்கிட்டே தான் போகுது அப்படின்னு ஒரு ஆய்வுல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. செவிலியர். பொதுவாகவே ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யறவங்க தன்னுடைய எடையை பராமரிக்கிறதுலையும் ஆரோக்கிய விஷயத்திலையும் கண்ணு கருத்துமா இருப்பாங்கன்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அவங்களும் முழு ஊட்டச்சத்தோடு சாப்பிடணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா நிம்மதியா அவங்களுக்கு சாப்பிட நேரம் கிடையாது. வேலையில மன ரீதியான சில அழுத்தங்கள் கிடைக்குது அவங்களுக்கு. இது ஒரு வகையில அந்த வகையான மன அழுத்தங்கள் அவங்களுடைய எடை அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனா இருக்கு. Software engineer. ஆய்வு அறிக்கைப்படி தகவல் தொழில்நுட்ப துறையில ஒர்க் பண்றவங்க, அதுவும் குறிப்பா சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள் தன்னுடைய வேலைகளை தங்களை மறந்து மூழ்கி போயிருப்பாங்க. அதனால சரியான டைமுக்கு சாப்பிட மாட்டாங்க. காலையில ரொம்ப லேட்டா எழுந்துட்டு காலை உணவை தவிர்த்துட்டு ஓடுறது, அப்புறம் இடையில பசி சரி கட்டுறதுக்காக ஏதாவது ஒரு துரிதமான உணவுகளை, நொறுக்கு தீனிகளை சாப்பிட்றது, இது எல்லாத்தையும் செய்றாங்க. ஒரு நாள்ல ரொம்ப அதிகமான நேரத்தை சிஸ்டம் முன்னாடி உட்காந்து செலவிடுறவங்க நிச்சயமா உணவு விஷயத்துல கோட்டை விடுறாங்க. அதனால அவங்க உடம்பு எடை தானாவே அதிகரிக்குது. ஆசிரியர்கள். என்ன ஆசிரியர் பணியிலும் பிரச்சனை அப்படின்னு நீங்க ஆச்சரியமடையலாம். ஆனா அதாங்க உண்மை. மன அழுத்தம், பொறுப்பு நிறைஞ்ச வேலைகள்ல ஒண்ணுதான் இந்த ஆசிரியர் பணி. மன அழுத்தத்தோட காரணமா இவங்க உணவு பழக்கத்தை ஃபாலோ பண்ணதுல ரொம்ப மோசமாயிடுறாங்க. இவங்களுடைய பணி வெறுமனே வகுப்பறையில மட்டும் நிகழ்றது கிடையாது. அதையும் தாண்டி நிறைய பொறுப்பும் அக்கறையும் இவங்களுக்கு இருக்கு. ஒவ்வொரு மாணவனுக்குமான தேவையை வெளியில இருந்து சிந்திக்க வேண்டிய கடமை இருக்கிறதுனால ஸ்கூல்ல மட்டும் இல்லாம தன்னுடைய தன்னுடைய வேலைகளையும் வீட்டுக்கு சுமந்துட்டு போறாங்க. இது மாதிரியான மன அழுத்தத்தினாலையும் மோசமான உணவு பழக்கத்தாலையும் இடுப்புல சதை போட்டு ஆரம்பிச்சு அவங்க குண்டாயிடுறாங்க. Network administrator. இதுவும் தகவல் தொழில்நுட்ப துறை சார்ந்த ஒரு ஒர்க் தான். இதுல ஈடுபடுறவங்க எப்பவுமே ஈடுபாட்டோட ரொம்ப ஆக்டிவா இருக்க வேண்டியது அவசியம். குறைஞ்சது 10 மணி நேரத்துக்கு மேல கணினித்துறையோட வாழ வேண்டியிருக்கிறதுனால இது அவங்களுடைய உண்ணக்கூடிய நேரம், உடற்பயிற்சி நேரத்தையும் வேலைக்காக எடுத்துக்குது. வேலை பார்த்துக்கிட்டே எதையாவது வயிறு நிரப்புறதுக்கு உள்ளுக்குள்ள தள்ளுறாங்களே ஒழிய எந்த மாதிரியான உணவு சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம், என்ன ஊட்டச்சத்து மாதிரி கலோரிஸ் பத்தின விஷயங்கள் இதெல்லாம் அவங்க மூளைக்கு ஏற்றதே கிடையாது. அதனால அவங்கள கேட்காமலே அவங்களுக்கு தெரியாமலே எடையும் கூடிக்கிட்டே போகுது.
நீதிபதிகள். பெரும்பாலும் நீதிபதியாக இருக்கவங்க கவனிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் பூசணா மாதிரி தான் இருப்பாங்க. எப்பவுமே தன்னோட மூளையை போட்டு கசக்கிக்கிட்டே இருக்க வேண்டியவங்க தான். உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணுறப்ப கூட, ஏன் த்ரெட்மில்ல ஏறி நடந்துக்கிட்டு இருக்கப்போ கூட தன்னுடைய உடம்பை தாண்டி வேற ஏதாவது ஒரு பிரச்சனை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான மன அழுத்தம் கொண்ட நிலையில போதிய உடற்பயிற்சி இல்லாமையால இவங்களுடைய எடை கூடுது ஆய்வுகளையும் சொல்லப்படுது. விஞ்ஞானிகள். தாங்க வேலை செய்யக்கூடிய இடத்தை கொஞ்சமும் நகர முடியாத ஒரு ஒர்க் பண்றவங்க தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து கொண்டுகிட்டே இருக்கவங்க தான் விஞ்ஞானிகள். ஆராய்ச்சியை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு மோசமான நிலை வரையிலும் மன அழுத்தத்துக்கு கொண்டு போய் விடும் நமக்கு நல்லாவே தெரிஞ்சதுதான். எப்பவுமே தங்களுடைய ஆய்வை பற்றி மட்டுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நைட்டு பகல் வித்தியாசம் தெரியாது, சாப்பிடக்கூடிய டைம் தெரியாது. அவங்க மேல அக்கறை கொள்ள ஆரம்பிச்சாதான் அவங்களுக்கான வேலையை அவங்க இழக்க வேண்டி வரும். இப்படி ஒரு மன இறுக்கத்துல இருக்கிறதுனால இயல்பாகவே அவங்களுடைய உடல் எடையில மாற்றம் ஏற்படுது. போலீஸ். போலீஸ் வேலை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். எப்போ வெயில் மழை பார்க்காம சுத்திக்கிட்டே இருக்க வேண்டிய ஒர்க். கிடைக்கக்கூடிய இடத்துல கிடைக்கிற டைம்ல தான் சாப்பிடவே முடியும். அதுல எங்கிருந்து ஊட்டச்சத்து தேடுறது? அதனால கிடைக்கிற டைம்ல கிடைக்கிறத குறிச்சு தின்னுட்டு வாழ்க்கை நடத்துறதுனால போலீஸ் வேலையில சேர்ற புதுசுல இருந்த உடல் கட்டும் துடிப்பும் ஒர்க்ல சேர்ந்ததுக்கு அப்புறமா இருக்கிறது கிடையாது. ரொம்ப வேகமாவே உடம்பு எடை கூடி தொந்தியும் தொப்பையுமா அலையிறாங்க. ஆர்கிடெக்ட். கட்டிடங்களுடைய டிசைனை வரைகிறது, அதை எப்படி வர்த்தகப்படுத்துறது, இந்த மாதிரியான பல மூலிகை கசக்கக்கூடிய வேலையை ஆர்கிடெக்டுக்கு இயல்பாவே எடை தாறுமாறா எகிரி போகுது. பொதுவாக இவங்க ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்து ஒரு கட்டடத்தோட அமைப்பை டிசைன் பண்ண வேண்டியிருக்கு. அங்க இங்கேயும் நகராம ஒரே இடத்துல அதிக நேரத்தை செலவழிக்கிறதுனால இவங்களுடைய எடை கூடுது. மெஷின் ஆப்ரேட்டர்ஸ். மெஷின் ஆப்ரேட்டர் வேலை செய்யறவங்களா இருந்தா அவங்களுக்கு பொதுவாகவே குனிஞ்சு நிமிர்றது, வளையிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் அசைவுகள் கொண்ட வேலை இருக்கும். அதிகபட்சமா ஒரே இடத்துல இருந்து 2-3 அடி தூரம் வரைக்கும் கூட இவங்களால நகர்ந்து வேலை பார்க்க முடியும். ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை பார்க்கறதுனுடைய அவசியம் அவங்களுக்கு இருக்கிறதுனால ஒரே வேலையை பாதியில விட்டுட்டு சாப்பிட்றதுக்கோ இல்லை வேற எங்கேயும் போகவும் முடியாது. அதுவும் கூட இவங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் பண்ண வைக்குது. அட்மின் மற்றும் ஹெச்ஆர். ஒரே இடத்துல உட்காந்துட்டு ரொம்ப எளிமையா வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த வகையை சேர்ந்தவங்க. எல்லா ஆஃபீஸ்லுமே இப்படி சில பேர் வந்து பணியமர்த்தப்பட்டிருப்பாங்க. நமக்கு நிறைய டைம்ல சந்தேகம் வரும், சும்மாவே இருக்காங்களே இவங்க என்னதான் வேலை செய்வாங்க அப்படின்னு. உடம்பு எடையை குறைப்பதற்கான மருத்துவத்தை சந்திக்க வரவங்கள பெரும்பாலானோர் இந்த அட்மின் வகை பணியாளர்கள் தான். அதோடு சில சமயத்துல உண்டாகக்கூடிய மன அழுத்தம், நிறைய காஃபி, டீ இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிக்கடி குடிக்கிறது, ஈவினிங் டைம்ல நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாம் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.